கிருஷ்ண பரமாத்மா தேர் ஓட்டார், அர்ஜுனன் அங்கே நிற்கிறான். ஐந்து குதிரைகள் வெண் குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு படம் ரொம்ப அழகான ஒரு காட்சி. இதை நிறைய வீட்டில் வந்து இந்த சவுத்தெல்லாம் மாட்டிருப்பு. இந்த ஒரு படத்துக்கு உண்டான ஒரு சிக்னிஃபிகன்ஸு, இதனுடைய தத்துவார்த்தம் என்ன அப்படின்னா, சரி, குருக்ஷேத்திரம் என்பது நம்முடைய வாழ்க்கை. நிறைய நேரத்தை சொல்கிறேன்ல, வாழ்க்கை ஒரே போராட்டமாக இருக்குன்னு. குருக்ஷேத்திரம், வாழ்க்கை என்பது குருக்ஷேத்திர போர்க்களம் போன்றது. இந்த சேனைகள் ரெண்டு பக்கம் இருக்க, அந்த நன்மைகள் தீமைகள் வாழ்க்கையில். இந்த தேர் இருக்க தான் உடல். இந்த தேர் இருக்க நம்முடைய உடல் தான் தேராக இருக்கிறது. இந்த குதிரைகள் வெண்குதிரைகள் இருக்கு, இதெல்லாம் ஐம்புலன்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த ஐம்புலன்கள் தான் ஐந்து குதிரைகள். கடிவாளம், இந்த குதிரைகள்லாம் பூட்டப்பட்டிருக்க இந்த கடிவாளம் நம்முடைய மனசு. கிருஷ்ண பரமாத்மா தான் இங்கே புத்தியாக இருக்கிறார். மனசுக்கும் புத்திக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, எமோஷனலாக இருக்கும்போது மனசு, டிசைட் பண்ணும்போது புத்தி. புத்தி வந்து ரேஷ்னல், மனசு வந்து எமோஷ்னல். இது டிஃபரன்ஸ். இந்த கிருஷ் அர்ஜுனன் இருக்கான இந்த தேரில் இந்த அர்ஜுன் தான் ஜீவன், நாம தான் ஜீவாத்மா. ஸோ நமக்கு இந்த இந்த தேர் தேர் போன்ற இந்த உடல், குதிரைகள் போன்ற இந்திரியங்கள், மனசு போன்ற கடிவாளம், புத்தி போன்று கிருஷ்ண பரமாத்மா. அந்த ஜீவன் தான் நாம். இந்த தேருக்கு சொந்தக்காரன் தான் ஜீவன். எப்பொழுது இந்த ஜீவன் இந்த புத்தி சொல்படி கேட்டு நன்மையை கை கொண்டு தீமையை வெல்கிறானோ அப்போ வாழ்க்கையில் வெற்றி கொள்கிறான். இது ஒரு உயர்ந்த ஒரு கருத்து இந்த தேரில் வைக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுறான இந்த காட்சியில வாழ்க்கையோட உயர்ந்த கருத்து இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனை நமக்கு கொண்டு வந்து கொடுத்தவர் யாருன்னா சுவாமி சின்மயானந்தர். அவருடைய கமெண்ட்ரியில இந்த கருத்து இருக்கு. இதை நம்ம வாழ்க்கையில் எடுத்து உலகத்தில் எங்கேயுமே இப்பேற்பட்ட ஒரு படத்தை கொடுத்து படத்துக்குள்ளே கருத்து கொண்டு வந்து வைக்கிறா போல ஒரு சிஸ்டம் எங்கேயுமே இல்லை. எவ்வளோ அழகான ஒரு கருத்து நமக்கு இந்த பகவத்கீதை படமே சொல்றது பாருங்கோ, எவ்வளோ அழகான ஒரு சிந்தனை அது.